இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். நிக்கோலஸ் என்ற ராஜா தன்னுடைய படை முகாமிட்டிருந்த இடத்தை இரவு நேரத்தில் பார்வையிட வந்தார். இராணுவ வீரர்கள் தங்கியிருந்த எல்லா கூடாரங்களும் அமைதலாகவும் இருளாகவும் இருந்தன. நடு இரவாயிருந்தபடியால் எல்லா வீரர்களும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். ராஜா முகாமை சுற்றி வந்த போது ஒரு கூடாரத்தில் மட்டும் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. மேஜையில் சாய்ந்தபடி ஒரு இராணுவ வீரன் உறங்கிக் கொண்டிருந்தான். அந்த விளக்கு தண்டின் கீழே ஒரு கடிதம் இருந்தது. அது அந்த இராணுவ வீரரின் தாயார் எழுதிய கடிதமாகும். அதில் அவனுடைய தாயார் தனக்கு இருக்கும் ஏராளமான கடன்களை குறித்தும் அவற்றை திரும்ப செலுத்த முடியாமல் தவிப்பதாகவும் தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் எழுதியிருந்தார்கள். அதை படித்த அந்த இராணுவ வீரன், இவ்வளவு பெரிய கடனை என்னால் எப்படி அடைக்க முடியும், எனக்கு யாரால் உதவ முடியும் என்று அந்த கடிதத்தின் கீழே எழுதிவிட்டு இரவு ஜெபத்தை முடித்துவிட்டு சோகத்தோடு தூங்கியிருந்தான். அதை படித்த ராஜா உடனே பேனாவை எடுத்து யாரால் உதவ முடியும் என்ற வார்த்தைக்கு கீழே நிக்கோலஸ் என்று எழுதிவிட்டு சென்றார். அப்புறம் என்ன, அந்த இராணுவ வீரரின் கடன் முழுவதையும் ராஜா அடைத்து விட்டார். அந்த இராணுவ வீரன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆம், என கருமையானவர்களே, ஆபத்து வேளைகளில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம், வியாதிகளின் நேரங்களில் கூப்பிடுகிறோம். ஆனால் சூழ்நிலைகள் சரியாய் காணப்படும் போது கர்த்தரை அநேகர் நினைப்பதே இல்லை, அவருக்குரிய மகிமையை செலுத்துவதும் இல்லை, அவரை தேடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட பாத்திரங்களாய் கர்த்தருடைய பிள்ளைகள் காணப்படக்கூடாது. ஸ்தோத்திர பலியிடுவது, கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக எப்போதும் நன்றி செலுத்துவதாய் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியில் தேவன் பிரியமாயிருக்கிறார். அவற்றை தேவனுக்கு எப்போதும் நாம் செலுத்த வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்துவதுதான் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்று கொள்ளுவதன் அவசியமாகும். நாம் இப்படி செய்யும் போது நம்முடைய ஆபத்து காலத்தில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை கேட்டருளி விடுவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேகர் எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றனர். பாவம், சாபம், வியாதி, வறுமை, கஷ்டம், கடன் மற்றும் தோல்வி ஆகியவற்றிலிருந்து யார் என்னை விடுவிப்பார் என்ற கேள்விக்கு ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன் தரும் பதில் விடுவிப்பவர் இயேசு கிறிஸ்து என்பதாகும்.
உங்கள் வாழ்வில் பல இன்னல்கள் மற்றும் துன்பங்களை சந்தித்திருக்கலாம். எதிர்பாராத நிகழ்வுகளால் சோர்ந்து போயிருக்கலாம் அல்லது எதிர்காலத்தின் நம்பிக்கையை இழந்திருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்யவே, உங்களுக்கு வாழ்வளிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்பதை மறவாதிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் அப்பா பல்வேறு விதமான கடன் பிரச்சனைகளோடு எனக்கு யார் உதவி செய்வார் என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு என் தேவனின் விடுதலையை என் தேவனின் அப்பா அவருடைய ஆபத்திலே நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. நீர் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிற தேவன் அப்பா, மனதுருக்கமுள்ள தேவன் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு இறங்கி கர்த்தாவே எல்லா பிரச்சனைகளையும் மீண்டு வரக்கூடிய கிருபைகளை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.